முருகன் காயத்ரி மந்திரம் என்பது இறைவனை வழிபடும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்.
பொதுவாக ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முகः பிரச்சோதயாத் அல்லது ஓம் மகேஸ்வர புத்ராய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் போன்ற வடிவங்களில் இருக்கும்.
இது ஞானம், தைரியம் மற்றும் செல்வத்தை அளிக்கும் என நம்பப்படுகிறது. இந்த மந்திரத்தை தியானத்திற்கும் ஸ்கந்த சஷ்டி போன்ற விரத நாட்களிலும் ஜபிப்பது நன்மை தரும்.
பொதுவான முருகன் காயத்ரி மந்திரம். மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முகः பிரச்சோதயாத். பொருள்: ஓம் ஈசனின் மகனே, என்னை அறிவொளியாக்கி வழிநடத்துங்கள். முருகப்பெருமானே, இறைவனை தியானிப்போம்.